வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இல்லம் தேடி கல்வி சம்மந்தமான ஒரு சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. என்னென்னா, கிராப் சர்வே இப்போ ஒர்க் போயிட்டுருக்கு, எல்லாருக்குமே தெரியும். களப்பணி எல்லாருமே மேற்கொண்டுட்டு இருப்பீங்க. என்னால் சில ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதால என்னால் அந்த ஒர்க்கை பார்க்க முடியல. என்ன பயிர், விவசாயமா இல்லை விவசாயம் அல்லாததா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வந்துட்டு கூகுளில் வந்துட்டு லிங்க்கு நம்மளே ஓப்பன் பண்ணி நம்மளோட ஆதாரு, சாரி நம்மளோட அக்கௌண்ட் புக்கு, நம்மளோட மற்ற டீட்டெயில்ஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்து ஓடிபி வரும். அதை கிளிக் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது சம்மந்தமான வேலைகள் தான் செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு வாரமாக எங்கள் பிளாக்லலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. வெயிலில் போய் செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறதால கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்ட்டு நான் செய்யாமல் இருந்துகிட்ருக்கேன். கூடிய சீக்கிரமே ரெக்கவர் ஆகிட்டு கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிட்ருக்கோம். ஒரு பதிவுக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. முன்னாடி வந்துட்டு ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அக்ரி சிஆர்பிலாம் எடுத்திருப்பாங்க. ப்ளஸ் வந்துட்டு இ சேவை மையத்துலேயும் பதிவு பண்ணாங்க. அது வந்து எப்படின்னா, வீட்டுக்கு வீடு நம்ம போய் பண்ணுறது, இல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம உட்காந்துட்டு அவங்கள எடுத்துகிட்டு வர சொன்னால் பட்டா எடுத்துகிட்டு வருவாங்க, நம்ம அதை அப்ளை பண்ணுறது மட்டும்தான். இந்த ஒர்க் வந்து எப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், நம்ம காட்டுக்கே போயிடணும். அங்கே போயிட்டு மேக்ஸிமம் முடிஞ்ச வரையும் வெயிலுக்கு முன்னாடி போயிட்டு செய்ய பாருங்கள். வெயிலில் யாரும் ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்க வேணாம். அதே மாதிரி ஈவினிங் டைமில் போயிட்டு கணக்கெடுங்க, அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியானதாக இருக்கும். ஏன்னா அடிக்கிற வெயில் அப்படி இருக்குது. ஒரு பதிவுக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குது. இப்போ அதுலேயுமே வந்துட்டு இப்போ நேத்திலேருந்து என்னென்னா, இப்போ ஒரு சர்வே நம்பர் அப்படி இருந்துச்சு அப்படின்னா முன்னெல்லாம் அதில் எத்தனை டிவிஷன் இருக்குங்கிறத தனித்தனியாக போட்டுட்ருக்கணும். இப்போ வந்துட்டு ஒரு கொல்லையில் போய் நம்ம நின்றுட்டோம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 360 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னா, அந்த கொல்லையில் போய் நம்ம நின்றுட்டோம் அப்படின்னா அதில் எத்தனை டிவிஷன் வருதோ அத்தனைக்கும் நம்ம ஒரே இடத்துல இருந்தே, அது தரிசு நிலமா இல்லை ஏதாவது பயிர் பண்ணியிருக்காங்களா, மேக்ஸிமம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அறுவடை டைமில் தான் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நம்ம பார்த்து கரெக்டாக கொடுத்துக்கிட்டா அந்த 360ங்கிற நம்பருக்குள்ளே எல்லாமே கம்ப்ளீட் பண்ண மாதிரி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்காக அந்த 360ல் இத்தனை டிவிஷன் நம்ம இருக்கே, அப்போ ஒவ்வொரு டிவிஷனுக்கும் நமக்கு வந்துட்டு 10 10 ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கிடையாது. மொத்தமாக நம்ம போடுறது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் தானே, அதனால் மொத்தத்துக்கு நமக்கு 10 ரூபா தான். அந்த 360ல் எத்தனை இருந்தாலுமே நம்ம பார்க்கக்கூடிய வேலை ஒன்று தானே. ஸோ ஒரு என்ட்ரி தானே அப்படிங்கிறத நம்ம கணக்கில் வச்சுக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு அந்த மொத்தமாக செஞ்சாலும் 10 ரூபா தான். முன்னாடி வந்துட்டு இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு இருந்திருப்போம். ஏன்னா என்னோடய தோழியும் ஒருத்தவங்க போட்டுட்ருக்காங்க, அவங்க சொன்ன தகவல் தான், நான் இன்னும் வேலையை ஸ்டார்ட் பண்ணலை. அவங்க சொன்னது இதுதான், 2 நாளாக தனித்தனியாக போய் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரே நம்பரில் ஒரு சிட்டா நம்பர்னால் அதில் எல்லாமே ஒரு கொல்லைக்கிட்ட போனால் எல்லா நம்பர்ஸும் வந்துடுது. ஓகே பண்ணிட்டாலும் அப்போ தனித்தனியாக காசா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அப்படி கிடையாது, நம்ம பண்ணக்கூடிய என்ட்ரி என்னவோ ஒன்று தானே, அதில் டிவிஷன் நிறையா இருந்தாலும் நம்ம பண்ணக்கூடிய வேலை ஒன்று தானே, ஒரே என்ட்ரி தானே, அதனால் நமக்கு 10 ரூபா தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஜாப் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கவங்க வெயிலுக்கு முன்னாடி முடிஞ்ச வரையும் போய் பார்க்குற மாதிரி பாருங்கள். இல்லை ஈவினிங் டைமில் பாருங்கள். வெயில் டைமில் ரிஸ்க் எடுத்துகிட்ருக்க வேணாம். அப்புறம் இன்னொரு வேலை அதுலேயே ஒரு தகவல் வந்திருக்கு. அது இப்போ ரீசெண்டாக நேத்திலேருந்துன்னு இருக்கேன். எங்கள் பிளாக்கில் நேத்திலேருந்து வந்துகிட்ருக்கு, மற்றவங்களுக்கும் வந்திருக்கும். மறுபடியும் ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி அதை உங்களுக்கு நான் ரீட் பண்ணியே காமிச்சிட்றேன். என்னென்னா, பெற்றோரை இழந்து வறிய நிலையில் உறவினர்களின் பராமரிப்பில் இருக்கும் குழந்தைகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் இத்திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. எனவே இத்திட்டத்தின் மூலம், அதாவது திட்டத்தின் பேர் அன்புக்கரங்களின் திட்டம். எனவே இத்திட்டத்தின் மூலம் தகுதியான பயனாளிகளின் விவரங்களை செயலியில் சரிபார்க்கும் களப்பணியில் விருப்பம் உள்ள தன்னார்வலர்கள் கீழ்கண்ட லிங்கினை கிளிக் செய்து வரும் 2/5/2025க்குள் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதுக்கு ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை டச் பண்ணி அப்ளை பண்ணணுன்ட்டு. நான் இதுக்கு அப்ளை பண்ணலை. அப்ளை பண்ணேன்னா அது சம்மந்தமான வீடியோஸும் நான் கொடுக்குறேன். இப்பணியினை உத்தேசமாக 8 நாட்களில் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இப்பணி தொடங்கும் நாள் பின்னர் தெரிவிக்கப்படும். ஒரு விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்ய ரூபாய் 20 வழங்கப்படும். 20 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. எனவே விருப்பம் உள்ள தன்னார்வலர்கள் மேலே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கினை கிளிக் செய்து ஓப்பன் செய்வதற்கு கீழ்கண்ட PDF ஃபைலில் உள்ள வழிமுறையினை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதுக்கு ஒரு PDF ஃபைலும் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு எப்படி ஓப்பன் செஞ்சு எப்படி ஃபில் பண்ணோம் அப்படிங்கிறத அதை பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நியூஸ் வந்து நேத்திலேருந்து வந்துகிட்டு இருக்குது. இதுக்கும் உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா உங்களோட, அப்புறம் சில பேர் கேட்குறீங்க வாட்ஸ்அப் குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் itk இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த குரூப்லேயே ஜாயின் பண்ண முடியும். அது தெரிஞ்சு கேட்குறாங்களா இல்லை தெரியாமல் கேட்குறாங்களான்னு தெரியல. தெரியாமல் கேட்டிருந்தா நீங்கள் itk first இருக்கணும் வாலண்டியராக, அப்புறமா தான் வந்துட்டு நீங்கள் அந்த குரூப்லேயே இருக்க முடியும். நீங்கள் itk வாலண்டியராக இருந்தால் தான் இந்த ஒர்க்குக்கெலாம் நீடு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தகவல் தெரியப்படுத்துவாங்க. நீங்கள் குரூப் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை நீங்கள் பார்க்கலாம். நார்மலாக itk வாலண்டியராக இல்லாதவங்க இந்த குரூப்பில் ஜாயின் பண்ண முடியாது. குரூப் வந்து ஒவ்வொரு பிளாக்குக்கும் அந்தந்த itk வாலண்டியர்ஸ்க்குன்னு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஸோ அதில் அந்த itk வாலண்டியராக இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ண முடியும். அதை மட்டும் இல்லாமல் itk தான் இருக்கணுங்கிறது இல்லை, சுய உதவிக்குழு உறுப்பினரும் இப்போ இந்த கிராப் சர்வேலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் குழுவில் இருந்தீங்கன்னா கூட உங்கள் கிராம பஞ்சாயத்துக்கெல்லாம் இருந்தாலும் நகர பஞ்சாயத்தாக இருந்தாலும் இப்படி ஒரு ஒர்க் இருக்காமே என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை நீங்கள் செய்யலாம்.
இப்போ 2 நாளாக நேத்திலேருந்து வந்துகிட்ருக்கு. இந்த புது வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரினா அதுக்கான லிங்க்கும் அதுக்கான PDF file வருது. ஒரு ஃபார்முக்கு 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. களப்பணின்னா நம்ம போயிட்டு பார்க்குற மாதிரி தான் இருக்கும், நேரில் பார்த்து செய்கிற மாதிரி தான் இருக்கும், அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுற மாதிரின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த 2 வேலை தான் இதான் ஓடிட்டுருக்கு. ஒன்று ரன்னிங்கில் போயிட்டுருக்குது. இது இப்போ திரும்ப அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட டேட்குள்ளே 2ஆம் தேதிக்குள்ளே பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மதியம், நாளைக்குள்ளே. அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஃப்யூச்சரில் இல்லம் தேடி கல்வி சம்மந்தமாக எந்த தகவல் வேணாலும் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பற்றின நிறை குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா கட்டாயம் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இல்லை வேறு ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்ததுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இல்லை itk volunteers-ஆக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் இது சம்மந்தமாக கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.